ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, தை இருபத்தி அஞ்சு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி. மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். திடீர் தனவரவுகள் உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபார பணிகளில் அலைச்சல்கள் இருந்தாலும் லாபமும் அனுபவமும் கிடைக்கும். எதிர்பார்த்த சில உதவிகளால் நெருக்கடிகள் குறையும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி மகிழ்ச்சியான நாள். பரணி அனுபவம் கிடைக்கும். கிருத்திகை சிந்தனைகள் மேம்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மறைமுகமாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அடைவீர்கள். வழக்கு பணிகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை கருத்து வேறுபாடுகள் குறையும். ரோகிணி ஆதாயம் கிடைக்கும். மிருகசிரீட்சம் சாதகமான நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வியாபார பணிகளில் இருந்து வந்த இழுபறிகள் மற்றும் பாக்கிகள் வசூலாகும். மனதிற்கு நெருக்கமானவர்களின் மூலம் மாற்றமான சூழ்நிலைகள் அமையும். எதிர்பாராத தனவரவுகள் உண்டாகும். விவசாயம் சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படும். எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக முடிவெடுப்பது நல்லது. பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீட்சம் இழுபறிகள் குறையும். திருவாதிரை வரவுகள் உண்டாகும். புனர்பூசம் நிதானம் வேண்டும். கடகராசி அன்பர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வி பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். தைரியமான செயல்பாடுகளின் மூலம் மதிப்பு மேம்படும். கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். மறைமுகமாக இருந்து வந்த விமர்சனங்கள் குறையும். சகோதரர் உறவுகளின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புனர்பூசம் ஈடுபாடு உண்டாகும். பூசம் மதிப்பு அதிகரிக்கும். ஆயில்யம் விமர்சனங்கள் குறையும். சிம்மராசி அன்பர்களுக்கு வாகன வசதிகள் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உண்டாகும். வியாபாரத்திலிருந்து வந்த போட்டிகள் குறையும். மகிழ்ச்சியான பழைய நினைவுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும்.
உடனிருப்பவர்களை பற்றிய புரிதல்கள் உண்டாகும். கால்நடைகளின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகம் மகிழ்ச்சியான நாள். பூரம் போட்டிகள் குறையும். உத்திரம் புரிதல் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு கூட்டு வியாபார பணிகளில் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பயணங்கள் தொடர்பான விஷயங்களில் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். கணவன் மனைவியிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் தெளிவும் புரிதலும் உண்டாகும். ஆதரவு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் நிதானத்துடன் செயல்படவும். ஹஸ்தம் ஆதரவான நாள். சித்திரை புரிதல்கள் மேம்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் சந்திக்க நினைத்த நபர்களை சந்திப்பீர்கள். சில பணிகளை செய்து முடிப்பதில் வேகத்தை விட நிதானம் வேண்டும். மற்றவர்களுக்கு உதவும் பொழுது சிந்தித்து செயல்படவும். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதன் மூலம் நெருக்கடிகளை குறைக்க இயலும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் அலைச்சல்களும் அனுபவமும் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். சலனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை நிதானம் வேண்டும். சுவாதி நெருக்கடிகள் குறையும். விசாகம் அறிமுகம் உண்டாகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். மனதில் புதிய நம்பிக்கையும் தெளிவும் ஏற்படும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். சுப காரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வெளியூர் பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விசாகம் பிரச்சனை குறையும். அனுஷம் தெளிவு ஏற்படும். கேட்டை ஆதாயம் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்த நிலை படிப்படியாக குறையும். இரவு நேர பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். திடீர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். அரசு சார்ந்த உதவிகள் சிலருக்கு சாதகமாக பலன்களை ஏற்படுத்தும். நிலுவையில் இருந்து வந்த தன வரவுகள் கிடைக்கும். பிற மொழி பேசும் மக்களின் ஆதரவுகளும் கிடைக்கும். மாற்றம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் மந்த நிலை குறையும். பூராடம் அனுபவம் கிடைக்கும். உத்ராடம் ஆதரவு கிடைக்கும்.
மகர ராசி அன்பர்களுக்கு சகோதரர்களின் வகையில் நன்மைகள் ஏற்படும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆன்மீகம் தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். சுப காரியங்கள் தொடர்பான முயற்சிகள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் அமையும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உத்ராடம் நன்மை ஏற்படும். திருவோணம் முயற்சிகள் கைகூடும். அவிட்டம் பொறுப்புகள் பெருகும். கும்பராசி அன்பர்களுக்கு பத்திரம் தொடர்பான பணிகளில் கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்றவர்கள் பற்றி கருத்துக்களை கூறும்போது சிந்தித்து செயல்படவும். வாகன பயணங்களின் போது நிதானம் வேண்டும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உயர் அதிகாரிகளிடம் சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை தெரிவிக்கவும். வியாபார பணிகளில் மந்தமான சூழ்நிலைகள் உண்டாகும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. அவிட்டம் கவனம் வேண்டும். சதயம் அனுசரித்து செல்லவும். பூரட்டாதி மந்தமான நாள். மீனராசி அன்பர்களுக்கு நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வாழ்க்கை துணைவரின் வழியில் ஆதாயம் ஏற்படும். இழுபறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் நுணுக்கமான சில விஷயங்களை அறிவீர்கள். நன்மைகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி கருத்து வேறுபாடுகள் நீங்கும். உத்திரட்டாதி ஆதாயம் ஏற்படும். ரேவதி நுணுக்கங்களை அறிவீர்கள்.